ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் வந்து கசப்பே இல்லாமல் பாவக்காய் பொரியல் செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக இங்கே பாருங்க, பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி திக்னஸில் பாவக்காயை கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா தாராளமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர், இல்லை டைம் இல்லை அப்படின்னா ஒரு 1/4 மணி நேரமாவது இதை அப்படியே மூடி போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு மூடி வைங்க. 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. 1/2 அன் ஹவர் நல்லா ஊறிங்க பாருங்க, அப்படியே சாஃப்டாகிடும். இது தொட்டாலே தெரியும், அப்படியே நல்லா சாஃப்டாக வெந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம இதை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இந்த தண்ணி பாருங்க, அப்படியே ஃபுல்லாக தண்ணி விட்டுரும். அது தண்ணி விட்டுரும். இந்த கசப்பெல்லாம் இதில் போயிடும். அதே மாதிரி நமக்கு ஒரு முக்கால் பதம் வந்து வெந்துடும். கால்வாசி நமக்கு அடுப்பில் வெந்தால் போதும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கசப்பே இருக்காது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. அலசிட்டு நல்லா அப்படியே பிழிஞ்சிடலாம். நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே இதை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கீழே ஊற்றாதீங்க. செடிகள் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த செடிகள் மேலே தெளிச்சு விட்டுருங்க. இந்த தண்ணியை செடிகளுக்கு தெளிச்சு விடும்போது ஒரு பூச்சி கூட செடியில் வராது. எறும்பு, பூச்சி, மாவு பூச்சி எதுவுமே வராது. இந்த மாதிரி பாவக்காய் அலசின தண்ணியை எப்போவுமே வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கு வேரில் ஊற்றினாலும் சரி, மேலே தெளிச்சு விட்டாலும் சரி, அந்த மாதிரி பண்ணுங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கிட்டு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பாவக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. உப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே உப்பு இருக்கும் பாவக்காயில். உப்பு மஞ்சத்தூள் ரெண்டுமே சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சாம்பார்னால கொஞ்சம் காரமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இது வந்து அவ்வளோதான். இனி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அப்படியே சுருள சுருள வதக்கி இறக்கி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கசப்புன்றதே தெரியாது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பாவக்காய் பொரியல் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். அப்படியே ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடும். இதை சாதத்தில் போட்டு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.